அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டு கவுண்டரில் இருக்கிற ராகு கேது செவ்வாய் பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எஸ் கனிமொழி, படிப்பு பிஓடி முடிச்சிருக்காங்க. இப்போ காலேஜில் லெக்சரராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 24/9/1996. நேரம் 5:26 AM. கிழமை செவ்வாய். ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சண்முகம், அம்மா பேர் வந்து முத்தாயம்மாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் பரப்பல வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சத்தி. சொத்துவரம் வந்து தோட்டம் ஒரு 3 ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரியும், நல்லா படிச்சிருக்கிற மாதிரியும், நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும், பூமி ஒரு 2 ஏக்கராக்கு மேலே இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே தேன்மொழி, படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 14/4/1996. நேரம் 5:35 PM. கிழமை ஞாயிறு. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து கண்ணுச்சாமி, அம்மா பேர் வந்து நாகமணி. இவங்க வேட்டு கவுண்டரில் பாட்டாளி வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஐயம்பாளையம். சொத்துவரம் வந்து 3 ஏக்கரை தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஷியாம்லா, படிப்பு எம்ஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 21/10/1999. நேரம் 1:17 PM. கிழமை வியாழன். ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து சந்திரசேகரன், அம்மா பேர் வந்து சித்ரா தேவி. இவங்க வேட்டுவ கொண்டூரில் பிள்ளை வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து தாராபுரம். சொத்துவரம் வந்து 4 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது, சைட் 2 இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி மௌனப்பிரியா, படிப்பு எம்காம் முடிச்சிருக்காங்க. இப்போ வீட்டில் தான் இருக்காங்க. பிறந்த தேதி 26/6/2001. நேரம் 7:54 PM. ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து பொன்னுச்சாமி, அம்மா பேர் வந்து வளர்மதி. இவங்க வேட்டுக்கொண்டரில் வெங்கச்சி வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி ரம்யா, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 2/4/1999. நேரம் 2:47 PM. கிழமை வெள்ளி. ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து நிர்மலா. இவங்க வேட்டுக்கொண்டில் மின்ன வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து புஞ்சை புளியம்பட்டி. சொத்துவரம் நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஇ முடிச்சு ஐடி ஃபீல்டில் இருக்கிற நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் கிருத்திகா, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 28/1/1999, நேரம் 7:13 PM, கிழமை வியாழன், ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருக சீசிரம், லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகு கே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து சுப்பிரமணி, அம்மா பேர் வந்து சுமதி. இவங்க வேட்டுக்கொண்டரில் இலங்கை வேட்டுக்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு, சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்லா படிச்சிருக்கிற மாதிரியும் நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர்பி கவி நேத்ரா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. இப்போ மெட்ரோவில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 65,000. பிறந்த தேதி 29/7/2000, நேரம் 6:16 AM, கிழமை சனி, ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகு கே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து ருக்மணி. இவங்க வேட்டுக்கொண்டுள்ள குடுமி வேட்டுக்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சிறுமுகை, சொத்துவரம் வந்து 6 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சென்னையிலையும் பெங்களூர்லேயும் ஒர்க் பண்ணுற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஏசி நிவேதா, படிப்பு டிப்ளமோ எம்சிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 6/7/1998, நேரம் 7 AM, கிழமை திங்கள், ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம், லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சிதம்பரம், அம்மா பேர் வந்து ஜோதிமணி. இவங்க வேட்டுக்கொண்டரில் கிழங்கு வேட்டுக்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு, சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 7 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரியும் நல்லா படிச்சிருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி பிரியதர்ஷினி, படிப்பு எம்ஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 19/12/1998, நேரம் 10:06 PM, கிழமை சனி, ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து தங்கவேல், அம்மா பேர் வந்து பார்வதி. இவங்க வேட்டுக்கொண்டூரில் ஹரிச்சந்திர வேட்டுக்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர், சொத்துவரம் வந்து சொந்த வீடு 2 இருக்குது, 6 ஏக்கர் தோட்டம் இருக்குது, வாடகை ஒரு 10,000 வருது, ஃபேமிலி இன்கமாக தனியாக 1 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரியும் படித்த மணமகனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே வாசுகி, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. இப்போ ஐடியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 16/9/1995, நேரம் 6:21 AM, கிழமை சனி, ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து கந்தசாமி, அம்மா பேர் வந்து ஸ்லோச்சனா. இவங்க வேட்டுக்கொண்டூரில் பாண்டிய வேட்டுக்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு, சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, தோட்டம் ஒரு 3 ஏக்கரை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரியும் ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.